खड़मन के मुर्गन के बालन के बेलन के हरगन के कुमरन के हर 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 मुर्गा हरो हरा मुर्गा रोहरामुर। முருகனுக்கு முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு மேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பயம் இல்லை உரை இல்லை மனமே கந்தன் கவலையப்படாதது இது ஒரு நல்ல துவக்கம் எதற்கான துவக்கம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் இது தனியாக எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது இந்த நிகழ்ச்சி இறைவனாக ஏற்படுத்திய நிகழ்ச்சி பொதுவாக நாம நன்றி சொல்ற வழக்கம் கிடையாது இருந்தாலும் கூட சில பேரை மாமிசம் சாப்பிடும்ன்ற எண்ணத்தை உருவாக்குச்சு பாருங்க அது மட்டும் நடக்கலைன்னா இவ்வளவு எழுச்சி வந்திருக்குமான்னு தெரியல இந்த நேரத்தில் இறைவன் சரஸ்வதி நாவில வந்து ஆடுவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க கும்பகர்ணன் தவங்க பண்ற போது வரன் கேட்கும்

சகோதரர்களே நேற்று முன்தினம் இருந்து நேற்றுக்கு முந்தா நாள் வந்து இங்க பல பேரு மீனாட்சி அம்மன் கோவிலுடைய வாசல்ல வெவ்வேறு கோவில்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த முருகனுடைய இந்த படை வீட்டை காட்டுவதற்காக வந்திருக்கிறாங்க கூடாது எனக்கு தெரிஞ்சு எத்தனை இடையூறு காவி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறாங்க பச்சை வேஷ்டி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறான் ஒருவேளை எனக்கு தெரியல வேற ஏதாவது போட்டுட்டு வந்தா பேசாம நமக்கு எதிர்த்து எதிர்த்து போராட நாம கிடையாது நம்முடைய உரிமைக்காக போராட வந்திருக்கின்றோம் இது நம்முடைய உரிமை இந்த முருகன் இந்த தலம் இந்த திருப்பரங்குற்றம் கைலாசநாதர் அமர்ந்திருக்கின்ற இந்த இடம் உரிமை புராதன காலத்தினுடைய இலக்கிய சான்றுகள் இருக்கு சட்ட ரீதியான வழக்குகளினுடைய சான்று ஒரு சிலர் திட்டமிட்டு இந்த செயலை செய்திருக்கிறார்கள் நாங்க சொன்ன இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே இந்து மாநில தலைவர் அவர்கள் சொன்னாங்க ஒரு அமைப்பினுடைய கூட்டம் நடந்தது சமீபத்தில் கோவையில் அந்த கோவையில இந்த திருப்பழங்குன்ற மலையை வைத்து நாம் ஒரு பிரச்சனையை கிளப்புவோம் என்று சொன்னார்கள் நாங்க அப்போ சொன்ன உளவுத்துறைக்கு ஆனா உளவுத்துறை பயங்கரமான உளவுத்துறை ரொம்ப ரொம்ப கஷ்டம் நான் உளவுத்துறை என்ன பாராட்டுதா இல்ல ஐயாம் பாவம்னு சொல்றதா என்னனு தெரியல சார் வண்டி கிளம்பிடுச்சு நேற்றுக்கு செங்கல்பட்டுல சார் செங்கல்பட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க நடுவுல திண்டிவனத்துல இறங்கி பாண்டிச்சேரி போய் அங்க இருந்து இப்படி வராங்களா சார் உளவுத்துறை துப்பு கொடுக்கிறான் யாருக்கு இங்க இருக்கிற ஆபீஸ் அதே உளவுத்துறை அங்க கோவையில் அந்த தற்கொலை குண்டு வெடிப்பு நடந்தது அதை பத்தி உழவு கொடுத்தாங்களா தெரியல என்ஐஏ வந்துச்சு என்ஐஏ அந்த அதிகாரிகள் வந்து சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க அரசு பண்ணிட்டு போயிருக்காங்க என்ஐஏ வந்தாதான் இந்த துப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டிருக்கு ஆனா இந்த காவல்துறைக்கு துப்பு எப்படி கிடைக்குது துப்பு கட்ட காவல்துறை துப்பு கிடைக்குது அந்த காவல்துறைக்கு எப்படி கிடைக்குது சார் வண்டி திருப்பரங்குன்ற ரயில்வே ஸ்டேஷன்ல நாலு பேரை விட்டுருங்க நாம எவ்வளவு யோசிக்க வேண்டிய நாமளே கொஞ்சம் ரூம் போட்டு யோசிக்கிற ஆளுங்க அவன் எதையெல்லாம் போட்டு யோசிக்கிறாங்களோ தெரியல திருப்பரங்குன்ற ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது ஜி நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி திருப்பரங்குன்றோம் டிக்கெட் தான் ஜி வாங்கணும் அலாக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க ஒருத்தர் கூப்பிடுறாங்க ஜி மதுரை பெரியார் நிலையத்திலிருந்து இருந்து திருப்பரங்குன்றான ஸ்பெஷல் பஸ் ஓட்டினா அந்த பஸ் நேரம் மண்டபத்துக்கு போகுது ஜி இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க இன்னைக்கு காவல்துறை இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க சகோதர சகோதரில் புரிஞ்சுக்க இன்னைக்கு சாப்பாடு கிடையாது திருப்பரங்குன்றத்தில் தேநீர் கிடையாது தங்குவதற்கு இடம் கிடையாது எந்த இடத்திலையும் போய் முருக பக்தர்கள் தங்கக்கூடாது ஒன்று சேர்

தமிழ்நாடு முழுக்க நூத்தி நாற்பத்தி நாலு தமிழ்நாடு பூரா நூத்தி நாற்பத்தி நாலு யாரும் கிளம்ப கூடாது எங்க இருந்தா எல்லாரும் வீட்டு வாசலுக்கும் போய் போலீஸ்காரங்க போட்டு அங்க இருந்து செல்பி எடுத்து அனுப்புறான் சார் போலீஸ்காரன் மாதிரி ஐநாபி செல்பி நான் இந்த இடத்துல உட்கார்ந்து ஜிக்கு பாதுகாப்பா உங்களுக்காக நான் வந்து மூணு நாளா தலைமறைஞ்சு வாழ வேண்டி இருக்குது ஐயா நாங்க எவ்வளவு என்ன மூணு நாளா போன் எல்லாம் சுவிச் ஆஃப் பண்ணி என்ன நீதிமன்றம் நீதியை வழங்கி இருக்கிறது நாற்பத்தி எங்களுக்கு நம்பர் தெரியும் இந்த மாதிரி இன்னும் ரெண்டு போடுங்க இன்னொரு நம்பர் இருக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு நம்பர் இதெல்லாம் முருக பக்தர்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் கைது செய்வான் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரிஞ்சான வந்தீங்க நடுவழியில எங்க வேணாலும் நிப்பாட்டுவான் தெரியுமா தெரியாதா சாப்பாடு கிடைக்காது ஆமா தானே குடிக்க தண்ணி கிடைக்காது தண்ணி பாட்டு இல்லாம வந்தவங்க எத்தனை பேர் தவித்தவர்கள் இந்த அத்தனை பேருடைய சாபவம் சும்மா விடாது நான் சும்மா சொல்றேன் ஞாபகம் காவல்துறை அன்பர்களே நீங்களும் இந்துக்கள் தான் உங்களே எங்களுடைய வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் சொல்லிக்கார் ஒரு கண்ணு ராணுவம் ஒரு கண்ணு காவல்துறையா என்று சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படித்தான் வளர்த்திருக்காங்க ஆனா ஏவல் துறையாக நீங்க என்ன செய்யறீங்க அப்பாவி பக்தர்களை எப்படி அப்படிங்க நீங்க ஏன் சார் வந்த ஒரு சிவபாத்தியம் வாசித்து அங்க ஒரு சங்கம் உங்களுக்கு என்ன சார் ஆயிடுது பத்து பக்தர்கள் போனா ரெண்டு போலீஸ்காரன் பின்னாடியே போனா

இது துவக்கம் அதனாலதான் ஆரம்பத்திலேயே சொன்ன இது துவக்கம் அது புனித மலை வரலாறு இருக்கிறது நீதிமன்றத்து தீர்ப்பங்கள் தீர்ப்புகள் இருக்கு சட்டம் சொல்லுகிறது அங்க போய் பச்சை அடித்ததனால உடனே கலர் மாறிடாது சார் கலர் நீங்க போய் அங்க ஏதாவது வைத்துக் கொண்டு வழிபட்டால் மாறிடாது ஒன்று சொல்லுகிறார்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தில் நான் கட்டிடம் தான் சொல்லுவேன் வேற பேர் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன் கட்டிடத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுன்னு தான் சொல்லியிருக்காங்க அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுனா அதுக்கு வரலாறு சகோதரர்களே பல பேர் சொல்றாங்க எழுநூறு ஆண்டு காலம் திப்பு சுல்தான் முகமது பின் துக்ல மாலிகாபூர் படையெடுப்பு ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு எழுநூறு ஆண்டு வரலாறு எட்நூறு ஆண்டு வரலாறு கிடையவே கிடையாது ஆயிரத்தி எட்நூத்தி யாரு அங்க அப்படி சொல்றாங்க எங்க இருந்து வந்து எண்ணூறு ஆண்டு வரலாரு இதையெல்லாம் நாம பேசக்கூடாது இன்னொரு தடவை யாராவது தப்பி தவறு இரவு நேரத்துல கேட்டா கூட மறந்து போய் அங்க வந்து சுபுதுல்தான்ல பேரு நான் கிடையாது இதுக்கு எழுநூறு ஆண்டு கால எண்ணூறு ஆண்டு கால வரலாறு கிடாரு இப்படி எஸ்டாபிளிஷ் பண்றாங்க நிருபுகிறார்கள் தங்குடையோடு என்று உரிமை கொண்டாடுவதற்காக அதை நிருபுகிறார்கள் நிச்சயமாக அப்படியான கடைமை கிடையாது ால நாமோ அந்த இடத்துல அந்த புனித மலை நக்கீரனார் திருமுருகாற்றுப்படையில் பாடும் பாடும்போது அந்த மலை எப்பேற்பட்ட புனித வாய்ந்த மலையாக இருந்ததோ அதே புனிதத்துவம் மிக்க மலையாக ஆக்குவோம் இன்றைக்கு கூடியிருப்பது அதனுடைய துவக்கம் தொடர்ந்து அந்த மலைக்காக அந்த மலையை காப்பதற்காக அந்த மலையினுடைய புனிதத்தை காப்பதற்காக இந்துக்கள் முருக பக்தர்கள் தமிழால் முருகனை போற்றக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து போராடுவோம் கும்ப மேல அங்க வர்ற கூட்டத்தை விட பெரிய கூட்டம் இந்த குமரனுக்காக வரும் என்பதை நாம் உறுதிப்படுத்த இது அறிவிப்பு அந்த அந்த குன்றத்தை அதனுடைய புனிதத்தை காத்தே தீர்வோம் தமிழகத்திலே திருப்பரங்குன்றம் ஒரு திருப்பு முனையாக அமையும் எந்த தமிழகம் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சான்றோர்களும் பிறந்து வாழ்ந்த பூமியோ புனித பூமியோ இங்க நாத்திகம் பேசுபவர்களுக்கும் இடமில்லை ஒருத்தர் ஒன்றில் சொல்லிட்டார் இது பெரியார் இல்ல அவரே மண்ணுதான் நாத்திகத்திற்கு இடமில்லை இல்லை இங்க இந்த முன்முறையானது இன்று எழுதப்பட்டிருக்கிறது நிறைவுரை அந்த புனிதத்தோடு இருக்கும் இது நம்முடைய நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மாபெரும் பணி நாம் எல்லாரும் கையை உயர்த்தி அரோகரா சொல்லி அதை ஆமோதிக்க வேண்டும் அரோகரா